பூமியோட எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படை தத்துவம் மண். மண் தனிப்பட்ட பொருள் கிடையாது. மணல், களி, வண்டல் மூணும் கலந்த கலவை. அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து பார்த்தீங்கன்னா 2 கோடி மைக்ரோ ஆர்கானிசம், கண்ணுக்கு தெரியாது. அது பாக்டீரியாவாக இருக்கலாம், வைரஸாக இருக்கலாம், ஃபங்கஸாக இருக்கலாம், புரோட்டோசோவாவாக இருக்கலாம், ஆக்டினோமைசிஸாக இருக்கலாம், வாய்க்கு தெரியாத என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, அது பூரா மண்ணுக்குள்ளே உக்காந்துருக்கு. செத்து விழுகிற எல்லாத்தையும் மக்க வைக்கிற மண் ஒரே ஒரு வேலையை மட்டும் பண்ணுது. என்ன வேலையை மட்டும் பண்ணுது? முளைக்க வைக்கிற வேலையும் பார்க்குது. மண்ணில் 2 விதையை எடுத்துக்கிட்டு, நல்லா அவரை கொட்டை விதை 2 விதையை எடுத்துக்கிட்டு ஒரு விதையை குக்கரில் போட்டு அவிங்க, ஒரு விதையை அப்படியே வச்சுக்கோங்க, 2 விதையும் தூக்கி மண்ணில் போடுங்க. என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? குக்கரில் போட்டு அவிச்சதே மக்கி போகும், அப்படியே போட்ட விதை முளைக்கும். அப்போ மண்ணுக்கு என்ன தெரியுது? அறிவு இருக்குது. மண்ணில் விதைய போட்டீங்கன்னா மண்ணு தான் செடி கொடி தாவரங்களா வளர்ந்து நிற்கிது. அது திருப்பி மண்டையை போட்டால் மண்ணு. அப்போ நீங்கள் யாரு? தொடர் வருமானம் தரும் காய்கறி சாகுபடி. நம்ம எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் காய்கறி சாப்பிட்டா சத்து. பின்னாடி பேச போகிற மருத்துவர் அருண் பிரகாஷ் சொல்ல போகிறாரு, காய்கறினால எப்படிப்பட்ட வியாதிகள்லாம் குணப்படுத்தலாம் எல்லாம்னு சொல்ல போகிறார். ஒரு காலத்தில் வீட்டில் சின்ன வயசில் காய்கறியை கண்டிப்பாக சாப்பிடணும்னு கொட்டி கொட்டி வளர்த்த தலைமுறை. இன்றைக்கி காய்கறியை மறந்துட்டு நூடுல்ஸு, பீஸா, பர்கர் சாப்பிட்ற தலைமுறையில் இருக்கிறோம். ஆனால் நம்ம எதிர்பார்க்குற சத்துக்கள் முழுமையாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இயற்கை விவசாயத்திலையும் நஞ்சு இல்லாத காய்கறியாகவும் இருந்தால் தான் அந்த முழுமையான சத்து உங்கள் கைக்கு வந்து சேரும். அப்போ அந்த முழுமையான சத்து உங்கள் கைக்கு வந்து சேரணும் அப்படின்னா காய்கறி பயிர்கள், அது பந்தல் காய்கறியாக இருந்தாலும் சரி, தரைவழி காய்கறியாக இருந்தாலும் சரி, நம்மளை மிரட்டுற மேஜர் ஐட்டம் பூச்சி. பூச்சியை பார்த்த உடனே நம்ம எங்கே போய் நிற்கிறோம்? கடைக்கு போய் நிற்கிறோம். வயலுக்கு பூச்சி வந்துருச்சு, என்ன குடுன்னு விவசாயி கேட்குறாரு. விவசாயி கேட்குறதுலே தப்பு ஆரம்பிக்குது. என்ன குடுன்னு கேட்குறாரு. ஒரு பூச்சி மருந்து டப்பா கொடுங்கிறார். அது என்ன பூச்சி மருந்து டப்பா? மருந்துனா என்ன வேலை செய்யணும்? மருந்துனா ஆக்சுவலாக என்ன வேலை செய்யணும்? நோயை குணப்படுத்தணும். இங்கே பூச்சி மருந்தை தெரியாமல் 2 சொட்டு நீங்கள் குடிச்சிங்க, நம்ம காலி. 2 சொட்டு ஆடு மாடு குடிக்கிற கழனி தண்ணியில் விழுந்துச்சு, ஆடு மாடு அவுட்டு. 2 சொட்டு களத்து மேட்டில் விழுந்துச்சு, கொத்துற கோழி அவுட்டு. அப்போ அதுக்கு சரியான பேர் என்ன? பூச்சிக்கொல்லியும் தப்பான மொழிபெயர்ப்பு. பூச்சியை மட்டும் போட்டு தள்ளாதான் அதுக்கு பேர் பூச்சிக்கொல்லி.
இது உயிரோட இருக்கிற எல்லாத்தையும் போட்டு தள்ளுது. உயிர் கொல்லி விஷம். ஆனால் என்ன சொல்லி விற்கிறோம்? மருந்து. இதுதான் விவசாயிகளுக்கு மூலச்சலவை. எங்கேருந்து ஆரம்பிச்சது? 1960லேருந்து ஆரம்பிச்சது. விவசாயிகளை பழக்கப்படுத்தணும்னா, அதுவும் இப்போ நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது எக்ஸ்டென்ஷன் டெக்னிக். எக்ஸ்டென்ஷன்னா என்னன்னா, விவசாயிகளுக்கு தேவையான விஷயத்தை அவங்களுக்கு தெரியாமையே அவங்க மண்டையில் ஏற்றி, இன்னைக்கு போய் எந்த விவசாயிட்ட வேணாலும் போய் இப்போ கையை பிடிச்சி கேளுங்க, டிஏபி போடலைன்னா விவசாயம் பண்ணவே முடியாதுன்னு சத்தியம் பண்ணுவார். ஆனால் 1960க்கு முன்னாடி டிஏபியும் யூரியாவும் கிடையாது. அதே மண்ணில் நெல், பருத்தி, கம்பு, சோளம், குதிரை, சாமை, வரகு, தெனவரகு, குதிரைவாலி எல்லாம் விளைஞ்ச மண். ஆனால் இன்னைக்கு திருப்பி இந்த தலைப்பு, இந்த நிகழ்ச்சியை நடத்துகிற அமைப்பு ஈசா மண் காப்போம். அதை முன்னாடியே சொன்னார் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் சுந்தரராஜன் சார்னு சொன்னார். மண்ணில் ரெண்டு வார்த்தை, நான் மண்ணில் ஆரம்பித்து பூச்சிக்கு போகிறேன், விஷயத்தை தெரிஞ்சுக்கிடுவோம். மண் வளமா மண் நலமா, அதை சொல்லுங்க. மண் வளத்தை அதிகரிக்கணும், மண் வளத்தை அதிகரிக்கணும், மண் வளத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர வளத்தை பேசி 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 மண்ணோட நலத்தை மறந்துட்டோம். சாயில் ஃபெர்டிலிட்டியை விட சாயில் ஹெல்த்து அதுதான் இம்பார்ட்டன்ட். மண் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்தையும் பூமிக்கு அடிப்படை ஆதாரம். பூமியோட எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படை தத்துவம் மண். மண்ணுக்கு உசுர் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சோம்னா இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. மண்ணுக்கு உசுர் இருக்கா இல்லையா? உசுர் இருக்குன்னு சொல்ற ஆளுங்க மட்டும் கை தூக்குங்க பார்ப்போம். பரவாயில்ல, முக்காவாசி பேர் இப்போ தூக்கிட்டீங்க. இப்போ உங்களுக்கு முன்னாடி நின்று நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு உசுர் இருக்கா இல்லையா? அட போடாங்கிட்டு நல்லா தானே கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்கிற, உசுர் இருக்கு. நான் உசுரோட இருக்கிறதுக்கு ஒரு நாலு, இந்த நாலு அடிப்படை காரணம் என் கண்ணால் நான் இதை உடம்புல பார்த்து நீ இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு நாலு அடிப்படை தத்துவம் சொல்லுங்க. இந்த நாலு காரணத்தினால எனக்கு முன்னாடி நீ நின்று மேடையில் பேசிக்கிட்டு இருக்கேன்னு ஒரு நாலு காரணம் சொல்லுங்க. என்ன நாலு காரணம்? சுவாசிங்க. கரெக்டாக பாயிண்டை பிடிச்சிட்டார். நீ என்னதான் இங்கே பேசிக்கிட்டு இருந்தாலும் ஒரு மூக்கு வழியாக ஓட்டை வழியாக காற்று உள்ளே போகணும், இன்னொரு ஓட்டை வழியாக காற்று வெளியே வரணும். இல்லைன்னா ரெண்டு ஓட்டையிலையும் பஞ்சை வச்சு பாடி ஆக்கிடுவோம். ஒன்று மூச்சு விடுறது, ரெண்டாவது அசையும். கை காலெல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆட வேண்டாம், இங்கனாச்சும் ஏறி இறங்கணும். இங்கே கை வைக்கும் போது ஏறி இறங்கலைன்னா பாடி. அப்போ ஒன்று மூச்சு விடுறது, ரெண்டாவது அசைகிறது, மூணாவது கண்ணால் உங்க கண்ணுக்கு முன்னாடி கரெக்ட் உணவு, நீ தின்ன தீனிக்கு ஏற்ற மாதிரி சைஸில் நிற்கிறடாங்கிறாரு. ஒன்று மூச்சு விடுறது, ரெண்டாவது அசைகிறது, மூணாவது சாப்பிட்றது, நாலாவது சாப்பிட்டதுக்கு ஏற்ற மாதிரி வளர்ச்சி வீங்கிறது. ஏதாவது ஒரு பக்கம் வீங்கணும். ஒன்று இப்படி வீங்கணும், இல்லைன்னா இப்படி வீங்கணும், இல்லைன்னா இப்படி வீங்கணும். ஏதோ ஒரு பக்கம் திங்கிற தீனிக்கு வீங்கணும். இந்த நாலும் மினிமம் இருந்தால் ஒரு உயிருள்ள பொருள். இப்போ எல்லாரும் கைதூக்குனீங்க ஒரு பொருளுக்கு உயிர் இருக்குன்னு. என்ன பொருளுக்கு? மண்ணுக்கு இந்த நாலு வேலையும் செய்தா? மண்ணு சுவாசிக்குதா? மண்ணு அசையுதா? மண்ணு சாப்பிடுதா? மண்ணு வளருதா? இந்த நாலு வேலையும் பாயிண்ட்டுக்கு வாங்க, நேராக பாயிண்ட்டுக்கு வாங்க. மண், நீ இந்த நாலு பொருள் இருந்தால் உசுருன்னு என்னை, இப்போ நான் நாளோட நிற்கிறேன், அதனால என்னை உயிருள்ள ஆளுங்கிறீங்க. மண் இந்த நாலு வேலையும் செய்தா? மண்ணு சுவாசிக்குதா? பாயிண்ட்டுக்கு நேராக வாங்க. மண்ணு சுவாசிக்குதா? நேராக அப்படியே வெளியே போறீங்க. வயல்ல இருக்கிற ஒரு கைப்பிடி மண்ணை இப்படி கை நிறையா, ரெண்டு கை நிறைய அள்ளி இப்படி கண்ணால பார்க்குறீங்க. என்ன பார்க்கலாம்? என்ன பார்க்கலாம்? கண்ணால பார்க்கறது. கண்ணால பார்க்காத கதையெல்லாம் விடக்கூடாது. ரெண்டு கை பிடி, ரெண்டு கையால உள்ளங்கையால மண்ணை அள்ளுனா என்னென்ன பார்க்கலாம்? மணல் சொல்ற சின்ன சின்ன கல், அது தூளான வண்டல், ரெண்டையும் ஒட்டிக்க வைக்கிற களி. மண்ணுங்கிறது இந்த மூணு பொருளானது. மணல் சொல்ற சின்ன சின்ன கல், அது தூளான வண்டல், ரெண்டையும் ஒட்டிக்க வைக்கிற கண்ணுக்கு தெரியாத களி. களியை வந்து உங்களால் பார்க்கலாம் முடியாது, தொட்டு தான் உணர முடியும். தொட்டு உணரும் போது மண் ஒட்டிக்கிச்சுன்னா களி, ஒட்டலைன்னா மண் களி இல்லை. அப்போ மணல், களி, வண்டல் மூணு கலந்த கலவைக்கு பேர் தான் என்னது? மண். மண் தனிப்பட்ட பொருள் கிடையாது. அதனால தான் இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, soil is a living system வாங்க. லிவிங் சிஸ்டம், உயிர் தொகுதியாம். மணல், களி, வண்டல் மூணும் கலந்த கலவை. அதுக்கு நடுவில் பூரா கண்ணுக்கு தெரியாம ஓட்டை. இப்படி ஒரு கும்பல் மண்ணை அள்ளினீங்கன்னா அந்த மண்ணு முழுக்க ஓட்டை இருக்கா இல்லையா? அந்த ஓட்டை வழியா எது உள்ளேயும் வெளியும் போயிட்டு வருது? காத்து. அப்ப மண் என்ன பண்ணுது? அதுதான் பாயிண்ட். வாங்க, மண்ணுக்கு நடுவில் இருக்க ஓட்டை வழியா மண்ணுக்குள்ள காத்து. எப்படி நம்ம உடம்புக்குள்ள ஓட்டை வழியா காத்து உள்ள போகுதோ அது மாதிரி மண்ணுக்குள்ளேயும் என்ன உள்ள போயிட்டு வருது? காத்து. அப்ப மண் என்ன பண்ணுது? சுவாசிக்குது. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், மண்ணு அசைதா? மண்ணு அசைதா? பெரிய சந்தேகம் வந்துருச்சு. எப்படி அசையுது? மண்புழு. பாருங்க, எங்கேயோ இல்லாத, இப்ப மண்ணுல இல்லாத ஐட்டம் மண் அசைக்குதுங்கிறாங்க. வேற எப்படி மண் அசையுது? மண்புழு அசைக்குது, நுண்ணுயிர்கள், வேற கண்ணுக்கு காத்து. பாயிண்ட்டுக்கு வாங்க. இந்த ஆடி மாசம் வரப்போகுது, வெளியே போய் நின்னீங்கன்னா உங்க மூச்சு முழுக்க என்ன ஆக போகுது? காத்து. காத்து மண் அசைக்குது. வேற யார் மண் அசைக்கிறா? தண்ணி. மழை சரின்னு பெய்யுது. பெய்யும் போது மழை தண்ணி எதை அடிச்சுட்டு ஓடுது? மண் அடிச்சுட்டு ஓடுது. காத்து மண் அசைக்கிறதுல ரெண்டு முக்கியமான பார்ட்டி, ஒன்று காத்து, இன்னொன்று தண்ணி. இந்த ரெண்டு பேர்த்த தவிர ரொம்ப முக்கியமான பார்ட்டி யாரு?
ஆ? உழவு ஓட்டுறது. உழவு ஓட்டுறதை விட ரொம்ப முக்கியமான பார்ட்டி. உழவு ஓட்டும் போது நீங்கள் பூரா மண்ணை பூரா கீழே இருக்க மண்ணை மேலே கொண்டு வர்றீங்க, மேலே இருக்க மண்ணை கீழே கொண்டு. இதை விட முக்கியமான ஆள் இந்த மண், உலகத்தில் இருக்க மண்ணை பூரா அசைக்கிற முக்கியமான ஆளுக வேறு. வேறை விட முக்கியமான ஆள் வேர். எல்லா தாவரங்களோட வேரும் மண்ணை அசைக்குது. வேற மண்ணுக்கு மேலே உசுரோட இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் மூவ் ஆகும் போது எதையும் சேர்த்துக்கிட்டு மூவ் ஆக்குறாங்க. மண்ணை நீங்கள் நடக்கும்போது உங்கள் காலோட ஒட்டிக்கிட்டு பாம்பு ஊறும் போது, பல்லி நடக்கும்போது, பூனை பாயும் போது, சிங்கம் இதாகும் போது எல்லாரும் யாரை அசைச்சிக்கிட்டே இருக்கிறா? மண். அப்போ மண் அதான் அசையலை, நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். மண் கண்டினியூஸாக அசைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது காத்தால இருக்கலாம், தண்ணியால இருக்கலாம், மண்புழுவா இருக்கலாம், மனுஷனால இருக்கலாம், சகல சீவராசிகளாகவும் இருக்கலாம். ஸோ மண் சுவாசிக்குது, மண் அசையுது. ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. மூணாவது பாயிண்ட், மண் சாப்பிடுதா? சாப்பிடுதா? என்னத்தை சாப்பிடுது? ஆ? இலை தலை, செத்து போன மரத்தோட தாவரங்களோட செத்து போன இலை தலையை திங்குது. வேற என்னத்தை திங்குது? இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம். மண்ணை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது சொன்னோம் முன்னாடியே, மணல், களி, வண்டல் மூணும் கலந்த கலவை. அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத புழு பூச்சி, புழு பூச்சி போக அப்படியே அந்த ஒரு கைப்பிடி மண்ணை மைக்ராஸ்கோப்பில் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு உள்ளங்கையில் இருக்க ஒரு கைப்பிடி மண்ணில் கிட்டத்தட்ட 2 கோடி மைக்ரோ ஆர்கானிசம் கண்ணுக்கு தெரியாது. அது பாக்டீரியாவாக இருக்கலாம், வைரஸாக இருக்கலாம், ஃபங்கஸாக இருக்கலாம், புரோட்டோசோவாவாக இருக்கலாம், ஆக்டினோமைசிஸாக இருக்கலாம், வாய்க்கு தெரியாத என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, அது பூரா மண்ணுக்குள்ளே உக்காந்துருக்கு. அந்த மண்ணில் அந்த நுண்கிருமிகள் தான் முக்கியமான வேலை பார்க்குது. அந்த நுண்கிருமிகளோட வேலை பார்க்கறதுனால உருவாகிற அந்த அங்கக கரிமத்தை தான் காலையில் பேசும்போது அவர் சுவாமி சிறிமுகாவும் சொன்னார், நம்ம சுந்தரராஜன் ஐயாவும் சொன்னார். மண்ணில் அங்கக கரிமம் ஒரு காலத்தில் 3லேருந்து 5% இருந்துச்சு, இப்போ 0.5, 0.5% கூட இல்லைன்னு. அந்த அங்கக கரிமத்தை உருவாக்குறதுல மண்ணில் இருக்க அந்த நுண்ணுயிர்களோட பங்கு முக்கியமான பங்கு. இப்போ பாயிண்ட்டுக்கு வாங்க. மண்ணு சாப்பிடுது, எதை சாப்பிடுது? செத்து விழுகிற மரத்தோட தாவரங்களோட இலை தலையை திங்குது. வேற என்னத்தை திங்குது? முக்கியமாக வேற என்னத்தை திங்குது? ஆ? விலங்குகளோட கழிவு வேற, மனிதனோட கழிவு வேற. ஆ? ஆ? சூரிய வெளிச்சம், சூரிய வெளிச்சத்தை சாப்பிடுது வேற. விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோமா? இலை தலையை போட்டு தனிச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இது எல்லாம் போக பூமிக்கு மேல இருக்கிற உசுரோட இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் செத்து ஒளிஞ்சா உங்க எல்லாத்தையும் திங்கிறது மண்ணு தான். மண்ணுல அந்த மண் நுண் கிருமிகளோட வேலையே மக்க வைக்கிற வேலை. அப்ப மண்ணோட மக்க வைக்கிற வேலையை தான் நம்ம சாப்பிடுதுன்னு சொல்றோம். அதை தான் ஒரு வார்த்தை சொன்னான், செத்து விழுகிற எல்லாத்தையும் மக்க வைக்கிற மண்ணு ஒரே ஒரு வேலையை மட்டும் பண்ணுது. என்ன வேலையை மட்டும் பண்ணுது? முளைக்க வைக்கிற வேலையும் பார்க்குது. மண்ணில் ரெண்டு விதையை எடுத்துக்கிட்டு, நல்லா அவரை கொட்டை விதை ரெண்டு விதையை எடுத்துக்கிட்டு ஒரு விதையை குக்கரில் போட்டு அவிங்க, ஒரு விதையை அப்படியே வச்சுக்கோங்க, ரெண்டு விதையும் தூக்கி மண்ணில் போடுங்க. என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? குக்கரில் போட்டு அவிச்சதே மக்கி போகும், அப்படியே போட்ட விதை முளைக்கும். அப்போ மண்ணுக்கு என்ன தெரியுது? அறிவு இருக்குது. பாயிண்ட்டுக்கு வந்துட்டாரு. மண்ணுக்கு என்ன இருக்குது? என்ன அறிவு? மண்டே போட்டவன மண்ணா மாத்து, உசுரோட இருக்க ஆளுக்கு சத்தை கொடுத்து வெளியே அனுப்பு. மண்ணு மக்க வைக்கிறது யாரை மக்க வைக்குதுன்னா செத்து போன எல்லாத்தையும் மக்க வைக்கிற மண் தான் உயிருள்ள விதையை மட்டும் முளைக்க வைக்கிறது. அப்போ மண்ணு சுவாசிக்குது, மண்ணு அசையுது, மண்ணு சாப்பிடுது. மூணாவது பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. நாலாவது பாயிண்ட், மண்ணு வளருதா? ஏன்னா தின்னதுக்கு ஏற்ற மாதிரி வீங்கணும். எப்பவுமே நல்லா யார் என்னவா இருந்தாலும் எவ்வளவு திங்கிறோமோ தின்னதுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு பக்கம் வீங்கணும், அது முடிவு. இப்போ மண் எல்லாத்தையும் திங்குது, வீங்குதா? எப்படி வீங்குது? தண்ணி விடும் போதெல்லாம் பெருசாகுது பாருங்க, தண்ணி பாய்ச்சும் போதெல்லாம் மண் வீங்குது. ரைட்டு. நான் திருப்பி ஒரு வார்த்தையை கேட்குறேன். யானை, நோய்வாய்ப்பட்ட யானை டபக்குன்னு மண்டையை போட்டுருச்சு. மக்க வைக்கிறது யார் மக்க வைக்கணும்? மண்ணு தான் மக்க வைக்கணும். யானை செத்து கிடக்குது, மண் மக்க வைக்குது. மக்க வச்ச உடனே யானையை தின்னதுனால மண் அந்த லெவலில் யானை சைஸுக்கு மாறிடுதா? அப்புறம் எப்படி? அப்போ யானையை தின்ன மண் எங்கேயோ ஒரு பக்கம் வளரணும்னா எப்படி வளருது? மண்ணோட வளர்ச்சி அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுறீங்க? நுண்ணுயிர்கள். நுண்ணுயிர்களை விட எங்கேயோ ஒரு பக்கம் வளர்ச்சின்னா வீங்கணும், பெருசாக இருக்கணும். அதை பாயிண்ட்டுக்கு வாங்க. எப்படி மண் வீங்குது? ஆ, செடி கொடி மரமா வளர்றது மண்ணு. மண்ணுல விதைய போட்டீங்கன்னா மண்ணு தான் செடி கொடி தாவரங்களா வளர்ந்து நிக்குது. அது திருப்பி மண்டையை போட்டா மண்ணு. அப்ப நீங்க யாரு? மண்ணு. பாயிண்ட்டுக்கு வாங்க. நான் யாரு? மண்ணு. மண்ணுல கொஞ்சம், என் மண்ணுல கொஞ்சம் களி அதிகம், அதனால நான் களி மண்ணு, அவ்வளோதான். உங்களை பார்த்து இனிமே யாராவது மண்ணு மாதிரி இருக்கான்னா ஆமா அப்படின்றங்க. என் மண்ணுல கொஞ்சம் என்ன இருக்குன்னு தெரியல.